Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பேச போகிறோம்னா, மற்றவர்களை பற்றிய சிந்தனையை கைவிடுங்கள் அப்படின்றதான் தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போது மற்றவங்களை பற்றின சிந்தனையை வந்து நம்ம வந்து ஏன் கைவிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. மற்றவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோம்னா அந்த நிமிடம் வந்து நம்மளுடையது இல்லை, அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அந்த வாழ்க்கையில் நம்மளுடைய நிமிடங்கள் வந்து வீணாயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோம்னா அந்த நிமிடமும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிமிடங்களாக இல்லாமல் வீணான நிமிடங்களாக சேர்ந்துரும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, நம்ம மற்றவங்களை பற்றி சிந்திக்கிறது தேவையில்லை. இன்னொன்று, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் தேவையில்லை. இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம ஒரு உறுதியான முறையில் கடைப்பிடிச்சோம்னா மற்றவங்களை பற்றின சிந்தனையை நம்ம வந்து கையாளுறதுல இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். முன்னேற்றத்தை நம்மளால் அடைய முடியும். வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், ஒப்பீடு இல்லாமல் வாழ முடியும். நம்மளுடைய நிலையை நம்ம வந்து உயர்த்திக்க முடியும். அதுதாங்க நோக்கம். அதனால தான் இந்த தலைப்பில் இன்றைக்கி பேசுகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மனிதர்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டு விதமான எண்ணம் இருக்குங்க. இப்போது அந்த முதல் எண்ணம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இயல்பாக இருக்கிறத தான் நம்ம சொல்கிறோம், யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறதில்ல. இயல்பாகவே நமக்கு வந்து எண்ணம் வந்து எப்படி உருவாகுதுன்னா, மற்றவங்களை பார்த்து தான் நமக்கு பல எண்ணங்கள் நம்மளுக்கு வந்து உருவாகுது. குழந்தைங்க வந்து படிக்கிறதுலேருந்து மற்ற குழந்தைங்க அந்த மாதிரி படிச்சிருக்காங்க, அதே படிப்பை நம்ம குழந்தைங்க படித்தா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, மற்றவங்க செய்கிற மாதிரியே செஞ்சால் நம்ம வந்து அவங்க நிலைமையே அடைஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கணக்கு போட்டு நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயமுமே வந்து சரியாக தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து நிச்சயமாக வந்து இது வந்து சரியான வழிமுறை இல்லைன்னு வேணால் சொல்ல முடியும். இது வந்து சரி தவறு அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து சரியான வாழ்க்கைக்கான வழிமுறை இல்லை அப்படின்றத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கைன்றது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குதுங்க.
அதில் வந்து நீங்கள் உங்களுடைய திறமை என்ன அதை நீங்கள் கண்டுபிடிங்க. அந்த திறமைக்கேற்ற படிப்பை நீங்கள் படிங்க. அந்த படிப்புக்கேற்ற முயற்சியை நீங்கள் செஞ்சு அதில் ஒரு வேலைவாய்ப்போ சுயதொழிலோ ஏதாவது ஒன்று உருவாக்கிக்குங்க. அதில் நீங்கள் வந்து வெற்றி அடைய முடியும். இதுவே நீங்கள் மற்றவங்களை பார்த்து நீங்கள் உங்களுடைய படிப்பை தேர்ந்தெடுத்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சரியானதாக படும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வாய்ப்பு இருக்குது தான் சொல்கிறோமே தவிர இது வந்து உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லல. ஏன்னா எல்லா இதுலேயுமே வந்து வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்பு வந்து நல்ல வாய்ப்பாக இருந்தால் ஓகே தான். ஆனால் அது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்ததுன்னா அந்த வாய்ப்பு வந்து உருவாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு முறை வாழ்கிற வாழ்க்கையை வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழணுங்க. மற்றவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம வந்து டிசைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் நம்ம இங்கே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். நீங்கள் இன்னொருத்தரை பார்த்து அதே மாதிரி வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாழ முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேறு வேறு விதமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கும். பொதுவாகவே ஒரு கருத்து இந்த உலகம் முழுவதுமே இருக்குதுங்க. அது என்னன்னு சொன்னால் வாய்ப்புகள் அனைவருக்கும் சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சமமானது இல்லை, தனித்துவமானது அப்படிங்கிறது தான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். தனித்துவமானது தான் வாய்ப்பு எல்லாமே. உங்களுக்கு இருக்கிற அதே வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைச்சிருக்காது. எனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கிடைச்சிருக்காது. தனித்துவமான வாய்ப்புகள் தான் ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. தனித்துவமான முயற்சிகளை நம்ம வந்து செய்யணும். தனித்துவமான திறமைகள் தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய திறமையும் வந்து வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா திறமைக்கேற்ற முயற்சியை நம்ம பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய திறமையும் மேம்படும், முயற்சியும் வெற்றி அடையும். அதனால் நீங்கள் இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் யோசித்து பார்த்தாலும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய முயற்சியும் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான தனித்துவம் என்ன, உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன அப்படின்றத நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையிறத நீங்கள் வந்து உறுதி பண்ணிக்க முடியும். மற்றவங்களை பார்த்துக்கிட்டே மற்றவங்க போகிற வழியிலேயே போனால் நம்மளுடைய இலக்கை நம்மளால் அடைய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடைய முடியாது. ஏன்னா அவருடைய இலக்கை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அவருடைய இலக்கு எது அப்படிங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணுவாரே தவிர நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதே இலக்கை நம்ம அடையணும்னு சொன்னால் அது வந்து அவருடைய வாழ்க்கையை நம்ம வந்து காப்பி பண்ணுறோம் அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம், பிரதி எடுக்கிறோம் அப்படின்னு வேணால் சொல்லலாமே தவிர நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய தயங்க வேண்டாம். தைரியத்தோடு நீங்கள் செய்யுங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை.
உங்களுடைய விஷயங்களை மற்றவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்படி கவனிக்கிறதுக்கு யாருக்குமே வந்து முழுமையான நேரம் கிடையாது. சில நேரங்களில் கவனிக்கலாம். ஆனால் நீங்கள் செய்கிறதையே இந்த உலகம் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது வந்து தவறான கருத்து. இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் வந்து ரொம்ப ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் உலகம் இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய நேரம் வீணாகும் அப்படின்னு நான் முதல்ல சொன்னோம். அது உண்மைதான். அதே மாதிரி உங்களை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்பவும் உங்களுடைய நேரம் வீணாயிடும். அதுவும் உண்மையான விஷயம்தான். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம செய்யறதுலேருந்து நம்ம மாற்றிக்கிட்டோம்னாவே நம்மளுடைய நேரம் நம்மக்கிட்ட முழுமையாக இருக்கும். அந்த நேரத்தை வாழ்க்கைக்கு பயன்படுத்தலாம், முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். மற்றவங்களுக்கும் அவங்கவுங்க விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கும் அவங்கவுங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்குமே வந்து தேவைகள் இருக்குது. இன்றைக்கி யாருடைய நேரத்தையும் வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. நம்மளுடைய நேரத்தையும் நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதுக்கோ அல்லது மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சோ நம்மளுடைய நேரத்தை மற்றவங்களுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரம் தான் வந்து திரும்ப கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு உண்மை நேரங்கிறது. அந்த உண்மையான நேரத்தை வந்து நம்ம எப்பவுமே வந்து பொய்யாக்கிடக்கூடாது. அந்த நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அதை மற்றவங்களுக்காக வீணாக்கக்கூடாது. நமக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் இந்த நேரம், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். இந்த சமூகத்துக்கும் நம்ம செய்கிற செயல் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது நமக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி பார்க்குறத விட நமக்கு எந்த அளவுக்கு பயன் கொடுக்குதோ அதே மாதிரி அந்த விஷயம் இந்த சமூகத்துக்கு ஒரு சின்ன அளவுலையாவது பயனளிக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கணும். அதற்கான முயற்சியை நம்ம தொடர்ந்து செய்யணும். இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா மற்றவங்களை பற்றி நம்ம யோசிக்கிற எண்ணம் வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக மாறிடுங்க. பாசிட்டிவான எண்ணம் வந்துருச்சுன்னாவே மற்றவங்களை பற்றி நீங்கள் யோசித்தா கூட அது வந்து உங்களுடைய செயல்பாடை தடுக்காத வகையில் உங்களுடைய எண்ணம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற கவலை உங்ககிட்ட இருக்காது. உங்களுடைய முயற்சியை செய்கிறதுக்கு மட்டுமே உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதனால் எப்பவுமே தலைப்பில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், மற்றவர்களை பற்றிய சிந்தனையை கைவிடுங்கள் அப்படின்ற நம்ம தலைப்பை இந்த இடத்துல மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி சிந்தனைகளை நம்ம கைவிட்டுட்டோம்னா நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக நம்மக்கிட்ட நேரம் இல்லை. நேரம் வந்து நமக்கு தேவையை விட கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய வேலைகள், அவனுடைய பணிகள் எல்லாத்தையும் செஞ்சுற அளவுக்கு அவனுக்கு நேரம் இருந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி அடைஞ்ச மனிதரை நீங்கள் வயசான காலத்தில் அவங்க பல சாதனைகளை புரிஞ்சிருப்பாங்க, பல விஷயங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து பெரிய பிரபலமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஊரில் இருக்கிற, உங்களுக்கு அருகில் இருக்கிற ஒரு பெரியவரை நீங்கள் மீட் பண்ணி நீங்கள் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்ததை பற்றி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பேசி பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர என்னுடைய வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க. அதனால் அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் அதற்கான நேரம் வந்து நம்மக்கிட்ட வந்து குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது மற்றவங்களை பற்றின சிந்தனைகள் நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்தினால தான் மற்றவங்களை பற்றின சிந்தனைகளை கைவிடுங்கள் தலைப்பில் நம்ம பேசியிருக்கோம். இந்த தலைப்பில் பேசியிருக்கிற இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.